பொதுவாகவே சொல்லும்போது மேசராசி அப்படின்னாவே இந்த தலைமை பொறுப்பு அதிகம் வகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம் உள்ளவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சவால்லாம் அவங்களுக்கு சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி பிரச்சனை தானே பார்த்துக்கலாம் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் செயல்படுவாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இவங்களை ரொம்ப தைரியமானவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப நீதிமான்கள் அப்படின்லாம் இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க. உங்களுடைய வீடை கூட பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு பக்கத்துலேயோ ஒரு இயற்கையான பிளேஸ்லேயே தான் உங்களுடைய வீடு அமையும். இந்த மேசராசி என்பர்களுடைய வீடு அமையும். இந்த ராசிக்காரங்க அதிக நட்பு வைத்திருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பலவிதமான நபர்களை சந்திக்கக்கூடியவங்களா இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு புதிய அனுபவசாலிகள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். நிறைய பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களா இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு 30 வயதில் கொஞ்சம் ஒல்லியான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் சதை பிடித்தார் போல் இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமாக பிடிக்காது. ஏதாவது ஒரு வேலையை செய்யணும், அதுதான் உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் அப்படி தானே அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகம். ஏதாவது ஒரு தப்பாக ஒரு விஷயத்தில் நடக்குது அப்படின்னா உடனடியாக அந்த இடத்துல அதே நபரை கண்டிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க ஏழை, பணக்காரன், பெரிய அதிகாரி அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. நீ தப்பு செஞ்ச அப்படின்னு கண்டிப்பாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அதை கரெக்டாக செய்து முடிக்கக்கூடியவங்க, கவனமாக செய்து முடிக்கக்கூடியவங்க அப்படின்லாம் பேர் எடுப்பாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம், இது ரெண்டும் முருகப்பெருமானாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தான் லக்கியஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் ஆளக்கூடிய கிரகம் இந்த மேசராசி. அதனால முருகப்பெருமானை வழிபடுறது மிகச்சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி உங்களுடைய தாய் மீது அதீத பற்று வைத்திருப்பீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் இந்த மேசராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தை பிறந்ததுலேருந்தே நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய சாதகமான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இந்த தை மாதத்துலேருந்தே பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை நீங்கள் பெற்றிருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனோடு செவ்வாயோடு தொழில் ஸ்தானாதிபதி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட செவ்வாயோட சூரியன், புதன், சுக்கிரன் என 4 சுப கிரகங்கள் கூட்டு சேர்க்கை இருக்கு. அதனால எடுக்கிற காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோட அதிபதி சூரியன் செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். நல்ல ஒரு இனிமையான நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்களில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே கணக்கச்சிதமாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. நல்ல வருமானம் இருக்குது. கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி வாழ போகிறீங்க. உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரப்போகுது. தொழிலில் கூட ஒரு வளர்ச்சி இல்லாமல் ஒரு சூழ்நிலை கடந்த சில நாட்களாக இருந்திருக்கும். அதெல்லாம் நீ சரியாகி நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. ஏன்னா குருவோடைய சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்குது. அதுவும் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே கொஞ்சம் வக்கரமான நிலையில் இருக்கிறதுனால ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் வீட்டுக்கு உரியவர் குரு பகவான். பாக்கியம் மற்றும் விரயஸ்தானத்துடைய அதிபதி என்பதனால குரு பகவான் வக்கரகம் என்பது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு சுப விரயங்கள் செய்யறது இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ரொம்ப நல்லது. ஏதாவது வீடு கட்டுறது அல்லது ஏதாவது ஒரு ஆடம்பர பொருளை வாங்குறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. டக்குன்னு ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி வந்த உடனே உடனடியாக ஒரு சுப விரயமோ அல்லது சுப காரியமோ செய்யறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையும். ஒரு டக்குன்னு ஒரு மனை வாங்குறது அல்லது ஒரு விலை உயர்ந்த பொருள் வாங்குறது, பொன் பொருள் வாங்குறது, சுபகாரியம் எல்லாம் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் பார்க்குறது இதெல்லாம் டக்கு டக்குன்னு அமையும். அதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அடுத்தடுத்து சுப நிகழ்வுகள் கலந்து கொள்ளக்கூடிய யோகமும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. அதனால முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக வரன் அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. மனம் மகிழ்கிற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு நடக்கும். ஏன்னா குருவோடைய பார்வை 7, 9, 11 ஆகிய இடத்துல விழுவதனால இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த இடம் புனிதமாகும். ஏன்னா 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு வந்து அமர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கோ இந்த காலகட்டத்தில் திருமண வரன் வந்து கன்ஃபார்ம் ஆகும். அதை நீங்களே முன்னே நின்று நடத்துறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம்.
வெளிநாடு முயற்சி எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். தாய் வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள், தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். கூட்டாக தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் சொந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். குடும்ப உறவுகளால் ஒரு சில பிரச்சனைகள் இருந்ததுலையே அதில் அந்த காலகட்டத்தில் சரியாகும். ஒரு சிலருக்கு சொத்து சம்மந்தமான பிரச்சனை, சகோதர சகோதரரால் சின்ன சின்ன பிரச்சனை, பஞ்சாயத்து வரையிலும் போன பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு ஒரு முடிவு தைரியமாக எடுத்து அந்த முடிவை சாதகமாக பயன்படுத்திக்கிங்க. இழுபறியாக இருந்த நிலை மாறி டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த லெவல் நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அவரோட கூட மேசராசி 2 மற்றும் 7 ஆகிய வீட்டுக்கு அதிபதி என்பதனால லாபஸ்தானத்தில் வரும்போது பணவரவு அதிகமாகும். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உள்ள ஒரு நபராக இந்த மேசராசி என்பவர்கள் வலம் வர போறீங்க. மனம் மகிழ்ற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நல்ல நல்ல சம்பவங்கள் ஏராளமாக நடக்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டில் இருந்தோ வெளியூரில் இருந்தோ அல்லது வெளியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஆனால் ரொம்ப நாளாக நான் முயற்சி பண்ணுறேன், நல்ல ஒரு சாதகமான பதிலே கிடைக்க மாட்டேங்குது, நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சகோதரரால் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும், அந்த பகை மறையும், அவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். வாடகை வீட்டில் இருந்தவங்களாம் சொந்த வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய யோகம் இருக்குது. சொந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக எஃபெக்ட் போட்டிங்கன்னா கூட நல்ல ஒரு வெற்றி எதிர்பார்க்கலாம். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த மேசராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. சுயமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் மாணவ பருவத்திலேயே இந்த மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இல்லங்களுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. அதுவும் குறிப்பாக இந்த மேசராசி பெண்கள் திருமண வயதில் இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு வரன் அமையும். மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா லாபஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால பண நெருக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே மாதிரி வரவேண்டிய பணம் டக்கு டக்குன்னு வரும். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் நல்ல லாபமாகவும் அமையக்கூடிய யோகம் இருக்குது. எடுக்கிற வேலையை மட்டும் கணக்கச்சிதமாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சாதகமான நாட்கள் அமைந்திருக்கு. ஏன்னா புதன் சாதகமாக இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன புண்ணிய அதிபதி என்று சொல்லக்கூடிய ஜீவஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலில் இருக்கிறவங்க கூட மேலதிகாரியோட அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் தை மாத தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை வழிபடுங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அமையும். ஏன்னா நீங்களே செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அமையும். அதோடு கூட தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே இந்த சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு அதை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.